பொதுவா பெண்களுடைய லைஃப்ப வந்து 2 பார்ட்டா நம்ம வந்து டிவைட் பண்ணலாம். ஒண்ணு பிஃபோர் மேரேஜ், இன்னொன்னு வந்து ஆஃப்டர் மேரேஜ். 10 பாட்டில்ஸ்ல இருந்து நீங்க வந்து 1000 பாட்டில்ஸ் வரைக்கும் நீங்க வந்து எடுத்துக்கலாம். பிஃபோர் மேரேஜ் வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் நம்மளுடைய எக்ஸ்பென்சஸா இருக்கட்டும், நம்மளுடைய நீட்ஸா இருக்கட்டும், எல்லாமே நம்மளுடைய ஃபாதர், நம்மளுடைய அப்பா, நம்மளுடைய அண்ணன் தம்பி எடுத்துட்டு இப்போ வந்து நீங்க 10 பாட்டில் எடுக்கிறதுக்கு வந்து 300னா, நீங்க 20 பாட்டில் எடுக்கையில அதுல இருந்து ஒரு ரிடக்ஷன், அதுல இருந்து 30னா அதுக்கு ஒரு ரிடக்ஷன், ஒரு 500, 1000 அப்படின்னா அப்ப நீங்க யோசிச்சு பாருங்க எவ்வளவு உங்களுக்கு வந்துட்டு மார்ஜின் நிக்கும். 2 டைப்ஸ் ஆஃப் மார்க்கெட்டிங் இருக்கு. ஒன்னு வந்து ஆஃப்லைன் மார்க்கெட்டிங், இன்னொன்னு வந்து ஆன்லைன் மார்க்கெட்டிங்.
ஓகே.
ஸோ நான் வந்து ரெண்டுமே நான் ட்ரைனிங் வந்து நான் ப்ரொவைட் பண்ணேன். மேரேஜ்னு பாத்தீங்கன்னா நம்ம வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம வந்து நம்ம ஹஸ்பண்டை டிபெண்ட் பண்ணி தான் நம்ம வந்துட்டு வாழக்கூடிய சிச்சுவேஷன்.
நிறைய பெண்களுக்கு வந்து இந்த ஆயிலை நம்மளே தயார் பண்ணி விற்கணும்னு ஒரு ஆசை இருக்கும் அவங்களுடைய பிராண்ட்ல. ஸோ அப்படி இருக்கும்போது அதுக்குண்டான ட்ரைனிங் எதுவும் கிளாஸஸ் மாதிரி நடத்துகிற வாய்ப்பு இருக்கா?
100% நான் வந்து ட்ரெயின்.
ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த ப்ராடக்ட்டை நீங்களே தயார் பண்ணலாம். எப்படி தயார் பண்ணுறது, எப்படி மார்க்கெட்டிங் பண்ணுறது, ஸோ எந்த மாதிரி கஸ்டமர்ஸை நீங்கள் அப்ரோச் பண்ணணும், அதுக்கு உண்டான ஃபுல் ட்ரைனிங் கொடுத்துட்டு இருக்காங்க. சிஸ்டர், ஏன் சிஸ்டர் இது ஏதோ லிஸ்ட்டு பெருசாக போடுறீங்க, என்னது இது?
இது நம்ம கிட்ட நம்ம கம்பெனி சைட்ல இருந்து ரீசெல்லர்ஸ்க்கு நம்ம ப்ரொவைட் பண்ற ஸ்கீம்ஸை பத்தி தான் பிரதர் நான் வந்து எழுதி வச்சிருக்கேன்.
அப்படியா சார்? ஓகே, வீடியோ டீட்டெயிலாக பார்த்துடலாமா என்ன ஸ்கீம் அப்படின்னு?
கண்டிப்பா வாங்க.
Okay, hello viewers, welcome back Imran Business Info. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற Business கான்செப்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு பெண்கள் நீங்கள் எல்லாருமே ஆர்வமாக இருப்பீங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு தமிழ் பார்த்து உள்ள வந்திருப்பீங்க, என்னடா இது டிஃப்ரெண்ட்டாக அதை பண்ண போகிறாங்க அப்படின்னு. கண்டிப்பாக உண்மைதாங்க. ஸோ இன்னைக்கு இந்த மிக பார்த்தீங்கன்னா சின்ன நீலாங்கரை சிஸ்டர் வந்து நேம் வந்து பார்த்தீங்கன்னா சுகானா. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரியான ஹேர் ஆயில்ஸ் வந்து மேனுஃபேக்சரிங் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. அதாவது சின்ன லெவலில் ஆரம்பிச்சது இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா உலகம் முழுவதும் சப்ளை பண்ணிட்டு இருக்காங்க. இன்னைக்கு இவங்க கிட்ட நீங்களும் வந்து இந்த ப்ராடக்ட்டை வாங்கி நீங்கள் செல் பண்ணி ஒரு Money ஏர்ன் பண்ண முடியும். அப்படி எப்படி தான் ஃபுல் டீட்டெயிலாக பேச போகிறாங்க. ஹலோ சிஸ்டர், நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் பிரதர்.
சிஸ்டர், இப்போ சொல்லுங்க, இப்போ வந்து எப்படி இந்த Business உள்ள நீங்க ஆரம்பிச்சீங்க, எப்படி உள்ள வந்தீங்க நீங்க?
பிரதர் நான் வந்து இது ஆக்சுவலா வந்து ஹோம் பேஸ்டா தான் நான் வந்து ஸ்டார்ட் பண்ணேன்.
சரி, ஓகே.
ஓகேங்களா? ஹோம் பேஸ்டா ஸ்டார்ட் பண்ணி என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்ஸ்க்கெல்லாம் நான் வந்து கொடுத்து அது வந்துட்டு நல்ல ஒரு ஃபீட்பேக் கிடைச்சோன்னே அதை நான் என்ன செஞ்சேன்னு பார்த்தீங்கன்னா, with all the government licence நான் வந்துட்டு இப்போ வேர்ல்டு வைட் நான் வந்து சப்ளை பண்ணிட்டு இருக்கேன்.
ம் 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 சரி, ஓகே. சரி, ஓகே.
என்கிட்ட ஃபர்ஸ்ட் வாங்கக்கூடியவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா வந்துட்டு பர்சனல் யூஸ்க்கு தான் வாங்கினாங்க.
ம்
வாங்கி அது நல்லா இருக்குன்னு சொன்னோன்னா அவங்களே வந்து ஒரு Business ஸ்கீம் அவங்களே ரெடி பண்ணிட்டு கேட்டாங்க. சரி, why don't we promote this to a business சொல்லி தான் இப்போ நான் வந்து எல்லாருக்கும் Business ஸ்கீம்ஸும் கொடுத்துட்டு இருக்கேன்.
சரி, okay. கொடுத்துட்டு இருக்கீங்க. சரி, ஓகே. சிஸ்டர், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்களும் ஒரு பெண்களாக இருக்கீங்க. ஸோ அப்படி இருக்கும்போது நீங்கள் பெண்கள் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் முன்னாடி சொன்ன மாதிரி ஆஃப்டர் மேரேஜுக்கு அப்புறம் நிறைய Money ப்ராப்ளம்ஸ், ரொம்ப கஷ்டப்படுறாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஸோ அப்படி இருக்கும்போது இந்த Businessல அவங்க எந்த மாதிரியான பெனிஃபிட்ஸ் கிடைக்க போகுது?
பெனிஃபிட்ஸ்ன்னு பார்க்கும்போது பிரதர் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஒரு ஒரு நீடுக்குமே ஆக்சுவலாக இன்ட்ரோல நான் வந்து சொல்லியிருந்திருப்பேன்.
ம்
பிஃபோர் மேரேஜ் நம்மளுக்கு வந்து ஃபாதரை டிபெண்ட் பண்ணி இருந்திருப்போம், ஆஃப்டர் மேரேஜ் ஹஸ்பண்ட் சொல்லிட்டு. இப்போ பிஃபோர் மேரேஜ்ன்னு நீங்கள் வந்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நம்மளுடைய தேவைகள் எல்லாமே அவங்களே நம்மளுக்கு வந்து பார்த்துருவாங்க.
ம்
டாடி மம்மி, நம்ம எதுவுமே கேட்கணும்னு அவசியம் இல்லை.
கண்டிப்பா. ஓகே.
ஸோ ஒன்ஸ் நம்ம ஹஸ்பண்ட் அந்த மாதிரி லைஃப் என்ட்ரு ஆனோன்னு ஈச் அண்ட் எவ்ரிதிங் நம்ம வந்து அவங்க கிட்ட வந்து கேட்டுட்டு நம்ம பண்ணக்கூடியதா இருக்கும்.
ஓகே.
ஸோ அப்படி இருக்கும்போது வந்து நம்ம கையில வந்து ஒரு சுய தொழில் இருக்கு, நம்மளால வந்து ஒரு நாள் ஒரு ₹100 ஒரு நாளைக்கு சம்பாதிக்க முடியும்னா அது பெரிய விஷயம் தானே.
ம். கண்டிப்பா.
இப்ப பெண்கள் பல துறையில வந்து சாதிச்சுட்டு இருக்காங்க.
ம்.
இன்ஜினியரா, டாக்டரா, பைலட்டா என்னெல்லாமோ சாதிச்சுட்டு இருக்காங்க.
ம்.
பட் எல்லா பெண்களும் அப்படி சொல்லிட முடியாதுல்ல. எத்தனையோ பேர் வந்து ஒரு என்ன சொல்றது, ஒரு ஹோம் மேக்கரா இருப்பாங்க, படிச்சுட்டும் வேலைக்கு போக முடியாம கஷ்டப்படுவாங்க.
சரி, ஓகே. ம்.
ஸோ அப்படி உள்ளவங்க வந்து ஒரு சிறு தொழிலா எடுத்து நம்ம வீட்டுல இருந்தே ஏர்ன் பண்ண முடியும், நம்ம பசங்களையும் பார்த்துக்கிட்டு நம்ம வந்து ஏர்ன் பண்ண முடியும்னா அது ஒரு பெரிய விஷயம் தானே.
ம். கண்டிப்பா, கண்டிப்பா, கண்டிப்பா.
இப்ப என்னையே நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா நான் ஹோம் மேக்கர் தான்.
ம்.
நான் வந்து ஒரு சிறு தொழிலா ஆரம்பிச்சது தான் என்ன வேர்ல்டு வைடு எனக்கு வந்துட்டு ஒரு நேம் அண்ட் ஃபேம் நம்ம கம்பெனிக்கு வந்து கொண்டு வந்தது.
சரி, okay.
Based on my brand, ஓகேங்களா, பேஸ்ட் ஆன் my quality.
ம்.
சரி, இதையே 4 பெண்களுக்கு எல்லாருக்குமே, இப்ப பெண்கள் மட்டும் இல்லை, இப்ப வந்து ரிட்டையர்ட் பீப்புள், அதுக்கப்புறமா வந்து ஏஜ்டு பீப்புள், ஏன் ஸ்கூல் பசங்க, காலேஜ் பசங்க கூட வந்துட்டு பாக்கெட் மணிக்கு வந்து ஒர்க் பண்ணி ஏர்ன் பண்ணணுமா, வீட்ல இருந்து எதுவும் பண்ண முடியாதா இப்படின்னு நிறைய பேர் நிறைய இதை சர்ச் பண்ணிட்டு இருக்காங்க.
ம். ம். சரி, ஓகே.
அவங்க எல்லாத்துக்கும் இது வந்து ஒரு நல்ல ஒரு பெஸ்ட் Opportunity யா இருக்கும்.
சரி, கண்டிப்பா சிஸ்டர். இப்போ நிறைய பெண்களுக்கு வந்து இந்த ஆயிலை நம்மளே தயார் பண்ணி விற்கணும்னு ஒரு ஆசை இருக்கும் அவங்களுடைய பிராண்டில். ஸோ அப்படி இருக்கும்போது அதுக்குண்டான ட்ரைனிங் எதுவும் கிளாஸஸ் மாதிரி நடத்துகிற வாய்ப்பு இருக்கா?
100% நான் வந்து ட்ரைனிங் வந்து ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கேன் பிரதர், ஓகேங்களா.
ஓகே.
ஏன்னு கேட்டிங்கன்னா, ஃபர்ஸ்ட்டு நான் வந்து Business ன்னு எடுத்துகிட்டு போகும்போது நான் ஹோம் பேஸ்டாக தான் நான் பண்ணேன்.
ம். ம்.
பட் எனக்கு வந்து ஒரு அவுட்ரு ஆஃப்லைனாக தான் நான் பண்ணிட்டு இருந்தேன். எப்படி நம்ம வந்து ப்ரொமோட் பண்ணுறது, எப்படி சேல்ஸை இன்க்ரீஸ் பண்ணுறதுன்னு நான் இந்த 5 இயர்ஸ் நான் வந்து அனலைஸ் பண்ணி நான் வந்து ஒரு சர்வே எடுத்து வச்சிருக்கேன்.
ம். சரி, ஓகே.
என்ன இந்த பிளாட்ஃபார்ம்ஸில் போட்டால் எப்படி எல்லாம் மார்க்கெட்டிங் பண்ணால் நம்மளுக்கு வந்து சேல்ஸ் அதிகமாகும்.
ம்.
ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் வீட்டில் இருந்துட்டே ஒரு 5ல இருந்து 10 பாட்டில்ஸ் வந்து பேசிக் வாட்ஸ்அப் யூஸ் பண்ற நாலேஜ் உள்ளவங்களே எப்படி சேல் பண்ண முடியும் அப்படின்றதையும் நம்ம வந்து ப்ரொவைட் பண்றோம்.
ம். சரி, ஓகே.
அதர் தென் that நம்ம வந்துட்டு ப்ரொஃபஷ்னலாக எப்படி பண்ணணும் அப்படின்றதையும் வந்து நானே ஃப்ரீயாக ட்ரைனிங் ப்ரொவைட் பண்றேன்.
ஓகே. ஸ்கீம் அண்ட் ஆஃபர், இப்போ எந்த மாதிரியான ஸ்கீம் அண்ட் ஆஃபர் கொடுக்க போறீங்க?
இப்போ நம்ம கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா பிரதர், நான் ஆல்ரெடி சொல்லியிருப்பேன் 12 to 15 schemes இருக்குன்ட்டு. மினிமம் வந்து ஒரு 3000 இன்வெஸ்ட்மெண்ட்ல இருந்து 10 பாட்டில்ஸ்ல இருந்தே நீங்கள் வந்து எடுத்துக்கலாம்.
ஓகே.
ஸோ ஒரு பாட்டிலோடைய ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 300 ருபீஸ் வரும், ஓகேங்களா.
ஓகே. ம். ம்.
So the more you take the less the price will be, ஓகேங்களா.
okay.
இப்போ வந்து நீங்கள் 10 பாட்டில் எடுக்கிறதுக்கு வந்து 300னா நீங்கள் 20 பாட்டில் எடுக்கையில அதுல இருந்து ஒரு ரிடக்ஷன், அதுல இருந்து 30னா அதுக்கு ஒரு ரிடக்ஷன், ஒரு 500 1000 அப்படின்னு.
ஓகே.
அப்போ நீங்கள் யோசிச்சு பாருங்க எவ்வளோ உங்களுக்கு வந்துட்டு மார்ஜின் நிற்கும்ட்டு.
ஓகே.
பல்காவும் நம்ம வந்து டீலர்ஷிப் டிஸ்ட்ரிபியூட்டர்ஷிப் எல்லாம் கொடுத்துட்டு இருக்கோம். ப்ளஸ் நார்மலாக வீட்டில் இருந்து பண்ணுறவங்களுக்கும் வந்து 50 பாட்டில்ஸ் 100 பாட்டில்ஸும் நம்ம வந்து கொடுத்துட்டு இருக்கோம்.
சரி, ஓகே.
உங்களுக்கு Business பண்ணணும்னு வந்தீங்கன்னா இது வந்து உங்களுக்கு நல்ல ஒரு சொல்யூஷனாக இருக்கும்.
சரி, ஸ்கீம் பற்றி பேசிட்டோம், நம்ம ட்ரைனிங் பற்றி சொல்லியிருக்கீங்க. இப்போ இதோடைய மார்க்கெட்டிங் டிப்ஸ் பற்றி கொடுக்க முடியுமா? எப்படிலாம் மார்க்கெட்டிங் பண்ண முடியும்?
கண்டிப்பா பிரதர், மார்க்கெட்டிங்லேயே வந்து 2 டைப்ஸ் ஆஃப் மார்க்கெட்டிங் இருக்கு. ஒன்று வந்து ஆஃப்லைன் மார்க்கெட்டிங், இன்னொன்று வந்து ஆன்லைன் மார்க்கெட்டிங்.
ஓகே.
ஸோ நான் வந்து ரெண்டுமே நான் ட்ரைனிங் வந்து நான் ப்ரொவைட் பண்ணுறேன்.
அப்படியா?
A to Z. அதாவது நீங்கள் வந்து நம்மக்கிட்ட வந்து ஒரு ரீசெலராக ஜாயின் பண்ணுறீங்கன்ற போது உங்களுக்கு வந்து A to Z வந்துட்டு எல்லாமே கம்ப்ளீட்டாக நாங்கள் வந்து ட்ரைனிங் ப்ரொவைட் பண்ணுறோம்.
ம்.
நீங்கள் எங்களை டேரெக்டாக பிங் பண்ணி எங்களுக்கு மெசேஜ் பண்ணி நீங்கள் வந்து அந்த டீட்டெயில்ஸ் வந்து நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம்.
சரி, ஓகே. ஓகே.
ஒருத்தருக்கு வந்து ஒரு மேனுஃபேக்சரிங்கை விட, ஒரு உற்பத்தியை விட வந்துட்டு எப்படி மார்க்கெட் பண்ணணுன்றது தான் ஒரு பெரிய இது டீல்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
ஓகேங்களா? ஸோ அது மட்டும் இல்லாமல் பிரதர், நம்ம வந்து நம்மளுடைய ரீசெல்லர்ஸ்க்கு வந்து M2 உடைய பெனிஃபிட்ஸ் என்ன, B3 உடைய பெனிஃபிட்ஸ் என்ன, அவுட்கம் என்னன்றதை வந்து நம்ம அவங்களுக்கு ட்ரைனிங்காக ப்ரொவைட் பண்ணிடுவோம். ஸோ அவங்க வந்து எந்த மாதிரியான மக்களை வந்து டார்கெட் பண்ணுறது, ஏன்னா எல்லாமே எல்லா பொருளையும் வாங்கிட மாட்டாங்க.
சரி, ஓகே.
கரெக்டாக?
கண்டிப்பா, கண்டிப்பா.
ஒரு முடிக்கு சம்பந்தமா எனக்கு வந்து இந்த ப்ராப்ளம் இருக்குன்னு சொல்லும் போது தான் அவங்க கிட்ட போய் இவங்க சேல் பண்ண முடியும்.
ம்.
ஸோ எந்த மாதிரி டார்கெட்டட் ஆடியன்ஸை வந்து பிடிக்கணும், எப்படி அவங்க கிட்ட வந்துட்டு இந்த ப்ராடக்ட்டை பத்தி எக்ஸ்பிளைன் பண்ணணும் அப்படின்றத பத்தி எல்லாம் நம்ம வந்து டீட்டெயிலாக சொல்லி கொடுத்துருவோம்.
சரி, ஓகே. சொல்லி கொடுத்துருவீங்க. சரி, ஓகே. சரி சரி. இப்போ எப்படி ஆர்டர் பண்ணுறது? ஏன்னா இன்றைக்கி வந்து Business பீப்புள்ஸுக்கு நீங்கள் தனிப்பட்ட முறையில் பேசிக்குவீங்க. இப்போ எனக்கு ஒரு பீஸ் ரெண்டு பீஸ் வேணும், பர்சனல் யூஸுக்கு கேட்டால் கொடுப்பீங்களா?
ம் ம் கண்டிப்பா.
அதுக்கும் ஆர்டர் பண்ணிக்கலாம்,
நம்ம கிட்ட வந்து ஒரு பீஸ்ல இருந்து நம்ம வந்துட்டு எவ்வளவு நாளும் நம்ம கிட்ட வந்து வாங்கிக்கலாம்.
வாங்கிக்கலாம். சரி, ஓகே. ரொம்ப நன்றி. Thank you sister.
Thanks.
Thank you. Okay friends, கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. வந்து பார்த்தீங்கன்னா இந்த M2 B3 hair oils நீங்கள் வந்து ஒரு ரீசெலராக ஆகணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம சிஸ்டர் நம்பர் கொடுத்துருக்காங்க, நீங்கள் மறக்காம கால் பண்ணி பேசுங்க. அது மட்டும் இல்லாமல் ட்ரைனிங் கொடுக்குறாங்க. ஸோ ஃபுல் ட்ரைனிங், அதாவது இது எப்படி உற்பத்தி பண்ணுறது மட்டும் இல்லாமல் இது எப்படி நீங்கள் வந்து மார்க்கெட் பண்ணணும், ஸோ எந்த மாதிரி கஸ்டமர்ஸை நீங்கள் அப்ரோச் பண்ணணும், நிறைய விஷயங்கள் ஃபுல் டீலாக சொல்லி கொடுத்துருவாங்க. கம்ப்ளீட்டாக ஒரு பேக்கேஜாக நீங்கள் எடுத்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து உங்கள் ஓன் யூஸ்க்கு தேவையான ஆர்டர் பண்ணிக்கலாங்க. இல்லை நீங்கள் வந்து கடைகள் சப்ளை பண்ணலாம், வீடுகள் சப்ளை பண்ணலாம், எப்படி எப்படிலாம் மார்க்கெட் பண்ண முடியுமோ எல்லா வகையிலும் பண்ணி நீங்கள் குறிப்பாக பெண்களாக இருந்தீங்க அப்படின்னா இந்த மூலியமாக கண்டிப்பாக உங்களுடைய வீடு தேவைக்கும் உங்களுடைய பர்சனல் யூஸுக்கும் உங்களுடைய பண தேவைகளை பூர்த்தி செய்யறதுக்கும் கண்டிப்பாக இது யூஸ்ஃபுல்லாக இருக்க போகுது. ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக வீடியோ ஃபுல்லாக பார்த்து ரொம்ப நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. வேறு என்ன பதில் சந்திக்கிறோம். Thanks for வாட்சிங். நன்றி.